நம்ம தமிழ்நாட்டுல எந்த இடத்துக்கு போனாலும் ஒவ்வொரு ஏரியாவுல ஏதாவது ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஃபேமஸ் இருக்கும் இப்ப நீங்க திருநெல்வேலி போனீங்க அப்படின்னா அங்க வந்து அல்வா ஃபேமஸ் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அல்வா வச்சு வித்துட்டு இருப்பாங்க இருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லுவாங்க நீங்க மதுரை சைடு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மல்லிப்பூ ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க நீங்க தஞ்சாவூர் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அரிசி நெல் இந்த மாதிரி சொல்லுவாங்க காஞ்சிபுரம் போனீங்க அப்படின்னா பட்டுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனா எங்க கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு நீங்க கன்னியாகுமரி வந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் சரி சுத்தி பாக்குறதுக்கும் சரி நிறைய விஷயங்கள் ஃபேமஸ் ஆயிருக்கும் சோ அதுல எங்க கன்னியாகுமரியில ரொம்பவே ஃபேமஸ் ஆன வாழைக்காய் சிப்ஸ் அதாவது நேந்திரம் பழத்துல பண்ணக்கூடிய சிப்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ் சோ அந்த சிப்ஸ பத்தி இன்னைக்கு இந்த வீடியோ ஃபுல்லா பேச போறோம் வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம் அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனல்ல பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல்லைக்கோனை கிளிக் பண்ணி வைங்க ஆல் நோட்டிபிகேஷன் செட் பண்ணுங்க அப்போதான் நான் டெய்லி போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும் வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம் சாயங்காலம் ஆன உடனே கையில ஒரு கப் காஃபியை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கையில இன்னொரு கையில வந்து கடலை முறுக்கு சிப்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்களை வச்சுட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லா இருக்கும் அதுவும் இந்த மழை டைம்ல கையில் ஒரு கப்பு தேயில கையில் இன்னொரு கையில வந்து இந்த மாதிரி சிப்ஸ் ஐட்டம் சாப்பிடும் போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் அதுல ரொம்ப ஃபேமஸ் ஆன ஒரு சிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேந்திரம் பழத்தில் பண்ணக்கூடிய வாழைக்காய் சிப்ஸ் ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல கிடைக்கும் பேக்கரில கிடைக்கும் நார்மல் கடைகளில் கிடைக்கும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருவிழா கடைகள்ல வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து எடுப்பாங்க இது வந்து நேந்திரம் பழம் இதுக்கு முந்திர ஸ்டேஜ் வந்து நேந்திரம் காய் வரும் அந்த தான் இந்த வாழைக்காய் சிப்ஸ் வந்து பண்ணுவாங்க இந்த நேந்திரம் பழத்துல வாழைக்காய் பொறி ஐ மீன் பழம் பொறின்னு ஒண்ணு பண்ணுவாங்க அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த வாழைக்காய் சிப்ஸ் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த வாழைக்காய் ஒரு நல்ல நல்ல பழுத்த வாழைக்காய் எடுக்க மாட்டாங்க கொஞ்சம் மீடியமான வாழைக்காய் கொஞ்சம் பச்சை இருக்கக்கூடிய வாழைக்காய் எடுத்து தோலை கட் பண்ணி அதை சின்ன சின்ன கியூப்ஸா கட் பண்ணி அல்லது சின்ன சின்ன கியூப்ஸா சீவுவாங்க ஒரு சீவல் உண்டு அந்த சீவல்ல வச்சு சீவி எண்ணெயில போடுவாங்க போடும்போது என்ன பண்ணுவோம்னா அப்படியே பொறிஞ்சு மேல வரும் அந்த பொறிஞ்சு மேல வரக்கூடிய அந்த இதுக்கு கூட மஞ்ச பொடியும் உப்பை மிக்ஸ் பண்ணி வீத்தி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுக்கும் போது சிப்ஸ் வந்து ரெடி ஆகும் அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா டேஸ்டே வந்து வித்தியாசமா இருக்கும் நீங்க நேந்திரங்காய் சிப்ஸ்ல வாழைக்காய் சிப்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கும் வேற பழங்கள் வேற மட்டி பழம் செந்துளோம் பழம் வேற நிறைய உண்டு இல்ல கலர் பழம் இருக்கு அந்த பழத்துல எல்லாம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சிப்ஸ் நல்லா வராது நேந்திரங்காய் சிப்ஸ்ல வந்து நீங்க பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் இந்த சிப்ஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டுல கன்னியாகுமரியில மட்டும் இல்ல நீங்க கேரளா சைடு போனீங்கன்னா அங்கேயும் ரொம்ப ஃபேமஸ் கேரளாவிலும் இந்த சிப்ஸ் வந்து நல்லா இருக்கும் நிறைய சாப்பிடுவாங்க நான் ரீசண்டா வந்து ட்ராண்டத்துக்கு போயிட்டு இருந்தேன் போயிட்டு இருக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு கடைக்கிட்ட வண்டியை நிறுத்தி விட்டுருந்து அந்த நிறுத்தி விட்ட இடத்துல ஒரு கடை இருக்கு ஒரு இந்த சிப்ஸ் எல்லாம் பொறிச்சிய கடை அது கிட்ட என்ன மனம் தெரியுமா நமக்கு அப்படி வாயிலெண்டு தண்ணியா ஊறுது இது மட்டும் இல்லாம எங்க ஏற ஒரு கடை இருக்கு அந்த கடையில அப்படிதான் அந்த சைடு போகும்போது இந்த வாழைக்காய் சிப்ஸுக்கு மனம் வந்து நல்லா இருக்கும் வாழைக்காய் சீசன் வரும் அந்த கொலவெட்டிய சீசன் அந்த சீசன்ல இந்த சிப்ஸ் வந்து ரொம்பவே பேமஸ் ஆயிருக்கும் இதோட ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதல் கால் கிலோ வந்து எழுபது ரூபா அப்போ அரை கிலோ வந்து நூற்றி நாற்பது இந்த மாதிரி ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் இந்த பழத்தை கட் பண்ணி நமக்கு இந்த பழம் பொறி பண்ணி தருவாங்க அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ஃபுல் பழத்தை கட் பண்ணி உள்ளாடி அவல் சீனி தேங்காய் எல்லாம் வச்சு ஒன்று பண்ணி தருவாங்க அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த முழு பழத்தை கட் பண்ணி போட்டு ஒரு அது ஒரு பெரிய சிப்ஸ் ஆயிருக்கேன் நீங்க சாப்பிட்டு இருப்பீங்க அது கொஞ்சம் பெரிய சிப்ஸா இருக்கும் அதே மாதிரி இந்த வாழைக்காயை கொஞ்சம் சின்ன கொஞ்சம் கூட பெரிய சைஸா கட் பண்ணி நம்ம சிப்ஸ் பண்ணும்போது சின்ன சைஸா கட் பண்ணுவாங்க நம்ம இன்னொரு டைப்ல ஒரு சிப்ஸ் இருக்கும் அதை நீங்க கட் பண்ணி எண்ணெயில போட்டு சீனில எல்லாம் முக்கி போயிருவாங்க சீனி பாவில முக்கி கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் அதை பாக்குறதுக்கு ஸோ அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த நேந்திரங்காய் காயில இந்த நேந்திரங்காயில நிறைய டிஃப்ரெண்ட் டிஃபரெண்டான சிப்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க நிறைய இருக்கும் கடைகளை நீங்க சாப்பிட்டுப்பீங்க முழு பழத்தை கட் பண்ணி பண்ணக்கூடிய சிப்ஸும் இருக்கு சின்ன சின்ன கியூப்ஸா கட் பண்ணி பண்ணக்கூடியதான் இருக்கு இந்த மாதிரி ரொம்ப மெல்லிசா கட் பண்ணி பண்ணக்கூடிய சிப்ஸும் இருக்கு பாத்தீங்கன்னா இதுதான் வந்து சிப்ஸ் எங்களுடைய வாழைக்காய் சிப்ஸ் பாத்தீங்களா ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும் நல்ல ரவுண்டா கடைசியில இதை வந்து எண்ணெயில போட்டு பொறிச்சுட்டு இதுல வந்து கொஞ்சம் மிளகு தூள் போடுவாங்க நல்ல மிளகு பொடி நல்ல மிளகு பொடி போட்டு நல்லா ரொட்டேட் பண்ணும்போது இது வந்து இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் நான் சாப்பிடும் பாருங்க சூப்பரா இருக்கு உப்பு அந்த பெப்பர் பொடி எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா சவுண்டும் இருக்கும் இதை நீங்க நீங்க மழை டைம்ல சாப்பிடலாம் சாயங்கால நேரத்துல மழை டைம்ல ஒரு கப்பு தாயிரம் கையில வச்சுட்டு சிப்ஸ் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஆயெல்லாம் இந்த சிப்ஸ் எல்லாம் கையில கிடைச்சோம்னா ஒரு பேக்கெட் அப்படியே தீத்துருவோம் எனக்கு ரொம்ப நல்லா நல்லா பிடிக்கும் எங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல நிறைய ஃபேமஸான ஐட்டம்ஸ் இருக்கு அதுல ரொம்பவே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த நேந்திரங்காய் சிப்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு இந்த நேந்திரங்காய் சிப்ஸ் எந்த அளவுக்கு பிடிக்கும் நீங்க பேர் இதுக்கு சொல்லிட்டு பொறிக்கலாம் பழத்துல பொறிச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற ஒரு டேஸ்டா இருக்கும் நீங்க பழத்துல பொறிச்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த டேஸ்ட் வராது கொஞ்சம் மீடியமான காய் கொஞ்சம் முக்கால் சைஸ் நீங்க அந்த காயை எடுத்து நேந்திரங்காயை எடுத்து லைட்டா டச் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஞ்சம் கெட்டியா இருக்கும் அந்த காயில நீங்க இந்த சிப்ஸ பண்ணி சாப்பிட்டு பாருங்க ரொம்ப நல்லா இருக்கும் வீட்லயே பண்ணலாம் ரொம்ப சிம்பிளா பண்ணிரலாம் அதுலயும் நீங்க தேங்காய் எண்ணெயில பொறிச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் நார்மல் ஆயில பொறிச்சு சாப்பிடறத விடவும் தேங்காய் எண்ணெயில இந்த சிப்ஸ நீங்க பொறிச்சு சாப்பிட்டீங்கன்னா அத்த இருக்கும் சோ நீங்க எவ்வளவு பேரு இந்த நேந்திரங்காய் சிப்ஸுக்கு அடிக்ட் ஆனவங்க எவ்வளவு பேருக்கு